மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ், தற்போது வந்து பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு மையம் உருவாகியுள்ளது. ஸோ இன்றும் நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை வந்து வெளுத்து வாங்க போகிறது. அதன் அடிப்படையில் நாளை இருபத்தெட்டு மாவட்டத்தில் கனமழை வந்து பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இதனால் நாளை அதே மாதிரி நாளை மறுநாள் இரண்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது, நாளை வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்க போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஹ், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, நாளை ஒன்பது மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வந்து வெளுத்து வாங்க போகுது. அதில் மெயினாக சென்னை, திருவள்ளூர், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆறு மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தாலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிக கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ அதன் அடிப்படையில் ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஆறு மாவட்டங்களில் நாளை நவம்பர் பதினேழு மிக கனமழை ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாவட்டத்தில் நாளை கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்க போகிறது. இதனால் முன்கூட்டியே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ரெட் அலர்ட் விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், புதுச்சேரி, காரைக்கால். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவாரூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருச்சி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி. இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடுமுறைக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய மாவட்ட லிஸ்ட்டில் காஞ்சிபுரம் இருக்குது, செங்கல்பட்டு இருக்குது, விழுப்புரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஆறு மாவட்டங்களில் நாளை பதினேழாம் தேதி கனமழை ஒரு சம்பவம் செய்ய போகிறது. ஸோ அதனால் இன்று இரவிலிருந்தே பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை ரிலேட்டடாக அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் நான் அப்டேட் பண்ணுவேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அடுத்தடுத்து ஸ்கூல் காலேஜ் ரெயின் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணுவீங்க. அப்போ தான் ரெகுலராக நான் அப்டேட் பண்ணக்கூடிய ரெயின் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.